உண்மையான ஜோதிடர்னு சொல்றீங்க. அந்த உண்மையான ஜோதிடர் நாங்க எப்படி கண்டறிவது?
ம்
ஏன்னா ஜோதிடத்திலே இன்னைக்கு பல விதமான பாலிடிக்ஸ் இருக்கு.
<laughs> ம்
ஸோ ஒவ்வொரு செக்டராகவே இருக்கு. கேபிலேருந்து கேஇலேருந்து பாரம்பரிய ஜோதிடம் சம்திங் நிறைய இருக்கு. நீ டெவலப் ஆயிட்டே தான் இருக்கு. ஸோ இதை நாங்க எப்படி பார்க்கறது?
சரி, இப்போ நீங்கள் மெடிக்கலில் வந்து நிறையா பீடியட்ரிஷனுங்கிறீங்க, ஹார்ட் கார்டியாலஜிஸ்ட்டுங்கிறீங்க, அந்த ஹாஸ்பிட்டலுங்கிறீங்க.
ம்
இந்த நான் உண்மையான டாக்டரை எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் என்ன ஆன்சர் பண்ணுவீங்க?
புரியல. உண்மையான
ஒரு உண்மையான நல்ல டாக்டரை எப்படி சார் கண்டுபிடிப்பீங்க நீங்கள் ஒரு டாக்டரை?
நல்லா கே கேட்டு தெ- தெரிஞ்சுக்குவோம்.
ம் அதே தான் அதே தான். கர்ம பலன் எப்படி அந்த நேரத்தில் அந்த இடத்துல இருக்கப்போ எப்படி செயல்படுங்கிறத கோச்சார் அமைப்பையும் சேர்த்து சொல்லக்கூடிய அனுபவம் சார்ந்த ஜோதிடர் கிட்ட நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களை மேலும் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணாமல், உங்களை ராங் டைரக்ஷனில் அவங்க வந்து உங்களை அனுப்பாமல் இருக்கிற விஷயத்தை சொல்லி பாஸ்ட் என்னங்கிறத சொல்லி, ஆமாம் சார் நீங்கள் சொன்ன நேரத்தில் தான் இதெல்லாம் நடந்தது, நீங்கள் சொன்ன நேரத்துல தான் எனக்கு இது கிடச்சிது, இது எல்லாமே கரெக்டுங்கிறது பாஸ்ட்டை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்புறம் ப்ரெசண்ட்டுக்குள்ளே வந்துட்டு ப்ரெசண்ட்டையும் சிங்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் immediate future, long term future, short term future, long term ஃபியூச்சரை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நெக்ஸ்ட் பாதை எப்படி இருக்க போகுது, நம்ம டைரக்ஷன் என்ன, எதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகள். இப்போ நீங்கள் நாலு சாய்ஸ் வச்சுருக்கீங்கன்னா அந்த நாலு சாய்ஸை ஒரு சாய்ஸாக நீங்கள் குறைச்சிக்கலாம். ஸோ இதுதான் நமக்கு பெஸ்ட் சாய்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு அதில் போனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி. அதுவும் இல்லாமல் தேவையில்லாத பண விரயங்கள், தேவையில்லாத சமய விரயங்கள் அவாய்ட் பண்ணி உங்களுடைய கர்மாவை உங்களுடைய பிராப்தத்துக்கு உங்களுடைய செயல்பாடுகளை அலைன் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு என்ன ரூட் கடவுள் கொடுத்துருக்கிறாரோ அந்த ரூட்டோட நீங்கள் சேர்ந்துக்கிறீங்க.